ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி என்னான்னு தெரியல, பாப்பா வந்து காலையிலே எழுந்துட்டாங்க. எப்போவுமே எழு எழும்போது சில டைம் அழுவாங்க, இல்லை சில டைம் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. இன்றைக்கி என்னான்னு தெரியல, கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா வந்து அவங்க அழுவும்போது அவங்கள கன்வின்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கிச்சனுக்கு வந்து குக் பண்ணி அவங்க அக்காவை ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து விளையாட்டு பொருளெல்லாம் கொடுத்தோன்னே அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி ஓகே, அதுக்குள்ளே நம்ம வந்து மேக்ஸிமம் குக்கிங் எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. என்னோடய பிளான் வந்து என்னென்னா, முட்டை இருந்தது. ஸோ அந்த முட்டையை வச்சு கிரேவியை வந்து பண்ணிடலாம். அண்ட் புதினா இருந்தது. புதினா வந்து நம்ம சட்னி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் தயிர் சாதத்துக்கும் வச்சு க வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வர ஒரு பிளானில் தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இப்போலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எனக்கு மேக்ஸிமம் வந்து டைம் கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா மார்னிங்லேருந்து அரௌண்ட் ஒரு டென் தேர்ட்டி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அண்ட் கடைக்கு வந்தால் ஈவினிங் அரௌண்ட் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுது குழந்தைங்களை கூப்பிட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்படி இருக்கிறதுனால எனக்கு ரொட்டீனாக வந்து போயிட்டுருக்கிறதுனால டைம் வந்து அந்தளவுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும் அன்னன்னைக்கு என்னென்ன முடியுதோ ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக போட முடியாமல் வீடியோ வந்து மர்ஜ் பண்ணி கிளிப் பண்ணி அதை அப்படியே two days once, three days once, four days once அப்படின்னு வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோ மறக்காத வந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து ஸ்டோரிஸ் வந்து கொஞ்சம் படிக்கிறதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து படிக்கிறது வந்து யார்கிட்டையாவது சொல்லணும் இல்லையா? ஸோ அது வந்து நம்ம படித்த விஷயத்த ஷேர் பண்ணால் கொஞ்சம் இன்னும் ஈவன் பெட்டராக இருக்கும் அப்படின்றதுனால தான் இப்போது வ்ளாகோடே வந்து சேர்த்து ஸ்டோரிஸும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். அது என்ன ஸ்டோரி அப்படின்னா வந்து ஒரு தம் தன்னம்பிக்கை அந்த டாப்பிக்கை பற்றின ஸ்டோரிஸ் தான். ஒரு அரசர் வந்திருக்காரு. அந்த அரசர் வந்து என்ன அறிவிக்கிறாரு அப்படின்னா, என்னோட கோட்டை கதவை யார் வந்து அவரோட அவங்களோட கைகளால் வந்து திறக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தன்னோட நாட்டோட ஒரு பகுதி வந்து தானமாக வழங்கப்படும். அப்படி வந்து தோத் அப்படி வந்து சப்போஸ் தோற்றுட்டாங்க அப்படின்னா அவங்களோட கைகள் வெட்டப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய விதத்தில் வந்து யோசிச்சாங்க. அதில் ஒரு இளைஞன் மட்டும் என்ன பண்ணான் அப்படின்னா, நான் வந்து இதை வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்தான். முன்னாடி வரும்போது அங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க, சப்போஸ் நீ வந்து அதில் வந்து தோற்றுட்ட அப்படின்னா உன்னோட கையை வந்து வெட்டிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க. பட் அவங்க வந்து என்ன அந்த அந்த இளைஞன் வந்து போனால் கை தானே போகும், சப்போஸ் நான் வந்து உயிராக போக போகுது, நான் வந்து சப்போஸ் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா வந்து நானும் ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு பகுதிக்கு வந்து அரசனாவேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் வந்து அந்த கோட்டையோட கதவை வந்து தன்னோட கைகளால் லைட்டாக தள்ளினான். தள்ளின உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன அதிசயம் தெரியுமா, ஓப்பன் ஆகிடுச்சு கோட்டையோட கதவு வந்து. அப்போ வந்து ஏன்னா அந்த கோட்டையோட கதவில் வந்து தாழ்பால் வந்து போடவே இல்லை. இப்படி தான் வந்து நிறைய மனுஷங்கள் வந்து நெ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் ஏமாந்து விடுவோமோ, இல்லை தோற்று விடுவோமோ, இல்லை எதையாவது இழந்து விடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து முயற்சி பண்ணாமையே இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்காதிங்க. எப்போவுமே வந்து ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, வெற்றியின் முதற்படி வந்து எப்பயுமே தோல்வி தான். அதாவது தோல்வி தான் வெற்றியின் முதற்படி அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை டைம் தோற்றாலும் ஒரு டைம் கண்டிப்பாக நம்ம வெல்வோம் இல்லையா? அதுக்குன்னு எப்போவுமே வந்து தோற்றுட்டேவும் இருக்க மாட்டோம் இல்லையா? அதுக்குன்னு வந்து தோற்று போகிறதுக்கு நம்ம வந்து தோற்று போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்குன்னு ட்ரை பண்ணாமையே வந்து இருக்கக்கூடாது இல்லையா? எதையாக இருந்தாலும் நம்ம ஒரு டைம் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கான ஸ்டோரிஸ் தான் இது. ஸோ வாங்க மறுபடியும் விளாக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃப்ரைடே தேர்ஸ்டே அதுமா கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். பொட்டேட்டோ கிரேவி பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பாப்பா வந்து காரா முட்டை கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு காரா முட்டை சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டு, அண்ட் குட்டி பாப்பாவும் நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. யூஸ்வலாக அவங்க அக்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கல ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு அரௌண்ட் நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அவங்கள முடிச்சுட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு பாப்பாவுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நான் அவங்கள ரெடி பண்ணி நான் ரெடி ஆகிட்டு வர்றதுக்கு அரௌண்ட் வந்து யூஸ்வலாக வந்து டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகிடும். பாப்பா கடைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக விளையாடுவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் பார்த்திங்கன்னா வந்து சின்ன குழந்த கிடையாது, அவங்க வந்து கொஞ்சம் பெரியவங்க தான். ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, இது என்னோடய பிளான். கத்திரிக்காய் கிரேவி வந்து பண்ணலான்ட்டு இருந்தேன். பட் வந்து எங்கள் பாப்பா பெரிய பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி தக்காளி சாதமும் ரைத்தாவும் வச்சுருங்க, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும், எனக்கு அதுதான் பிடிக்குன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி இவ்வளோ தூரம் ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் வந்து தக்காளி சாதம் வந்து செஞ்சேன். மேக்ஸிமம் என்னோடய பொண்ணுக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு தக்காளி சாதம், பிரியாணி, ரைத்தா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லலாம் அதிகம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து செஞ்சு ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அனுப்பி விட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.